Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மருந்து, என்ன மருந்துனாக்கா, இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வீட்டில் வந்து கோழிங்களுக்கு சளி சீக்கு வருது, வாய் பொழந்து பொழந்து மூடுது. நேற்று கூட நண்பர் ஒருத்தர் வீடியோ போட்டுவிட்டாப்புல, அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். அது இப்போ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற கோழிங்களுக்கு இப்போ குளிர் நாளில் மழை நாளில் கண்டிப்பாக இந்த சளி வரதான் செய்யும், ஜுரமும் கூடவே சேர்ந்து வரதான் செய்யும். அப்படி வந்துச்சுனாக்கா நம்ம அதை எப்படி காப்பாற்றணும், அதுக்கு முன்னாடி எதனால் வருது, அது வராமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்படி முன்னெச்சரிக்கை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அப்புறமா அதுக்கு தேவையான மருந்து சொல்கிறேன். தேவையானவங்க கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்கள். தேவையில்லைனாக்கா ஃபுல்லாக பார்த்துட்டு டைம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். தேவைப்படுறவங்க மட்டுமே ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பலன் கிடைக்கும். ஓகே காய்ஸ், அதாவது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கோழிகளுக்கு நாய்க்கோ எதுவாக இருந்தாலும் நம்ம மனுஷனுக்கும் சரி, இந்த சீக்கு சீசன் மாறும்போது சீக்கு வரதான் செய்யும். இந்த மாதிரி நம்ம சாப்பாடு தேவையான மருந்து சாப்பிட்டாலும் சரியாயிடும். அதாவது ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு என்னன்னா, நிறைய பேர் மெத்தையில் போட்டிருப்பீங்க, மெத்தையில் வாடிங்க போட்டு ஓப்பனாக போட்டிருப்பீங்க. அப்போ வந்து பனியோ மழையோ பெஞ்சுனா அந்த ஒரு சரல் காற்று, அந்த தணுப்ப குளிர் வந்து அது மேலே படும், பனி காற்று படும், பட்டுச்சுன்னா சளி பிடிக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுறீங்கனாக்கா, சில பேருக்கு இந்த கூண்டு போடாமல் வாடி போட்டிருப்பீங்க, எங்கேயாவது ஒரு ஓரமாக வாடி கூண்டெல்லாம் போட்டிருப்பீங்க. அப்போ அது மாதிரி ஓப்பனாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த குளிர் காற்று, மழை காற்று, தண்ணி அந்த மாதிரிலாம் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக சளி பிடிக்கும். அதனால தான் என்ன பண்ணணும், நமக்கு கூண்டு மாதிரி வச்சிருக்கணும். கூண்டுனா ஃபுல்லாகவே அடைச்சி கொஞ்சோண்டு காற்று போகிற மாதிரி ஒரு வழி வச்சுட்டு நைட் டைமில் மூடுறதுக்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற கூண்டுங்களை நீங்கள் கோழி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற கோழிங்களை குளிர் நாள் மழை நாளில் வர சளி ஜுரத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு முன்னெச்சரிக்கை, அவ்வளோதான். வராமல் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நான் ஒன்றுக்கு வந்துச்சுன்னா அப்படி ஒன்று ஒன்றா பரவி வரும். சப்போஸ் உங்ககிட்ட இருக்கிற கோழிங்களுக்கு சீக்கு வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுங்களை பார்க்கணும். எப்படி பார்க்கணுன்னாக்கா, சிலது வந்து மூக்கு வழியாக காற்று விடுறதை விட்டுட்டு வாய் வழியாக விடும். அதாவது மூக்கு அடைச்சிக்கிச்சுனாக்கா வாய் வழியாக ஆக்சிஜன் விடும். சிலது வந்து மூக்கு அடைச்சிக்கும் வாயும் தொண்டையும் அடைச்சிக்கிச்சுனாக்கா அது என்ன பண்ணுனாக்கா சவுண்டாக பக்க ஒரு மாதிரி சவுண்டு போடும். நான் வீடியோ போகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போது எப்படி இருந்தாலும் சரி, இந்த சளி வந்துட்டாவே அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி அதை காப்பாற்றணும் அப்படின்னாக்கா, நீங்கள் சப்போஸ் ஒரு டென்ட் மாதிரி போட்டு கோழி வச்சிருக்கிறீங்கனாக்கா அந்த டென்ட்டுக்குள்ளார கோழிங்களெல்லாம் வாடிலையோ கூண்டுலையோ போச்சிருப்பீங்க. அது நடு நடுவில் என்ன பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் நம்ம எப்படி இந்த பொங்கல் போகி வந்துச்சுனாக்கா நம்ம பழசெல்லாம் போட்டு கொளுத்தி குளிர் காய்வோமோ அதே மாதிரி குளிர் நாளில் மழை நாளில் சரி, நீங்கள் ஏதாச்சும் ஒரு குப்பையோ இல்லை மரமோ இல்லை ஒரு விறகு கட்டையோ பேப்பரோ வைக்கலோ ஏதாச்சும் போட்டு அதை நீங்கள் வந்து கொளுத்தி விட்டிங்கன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் கதகதப்பாக இருக்கும். அந்த குளிர் நாளில் அந்த குளிர் குளிர் வந்து கம்மியாகும். அதனால கூட நீங்கள் வந்து அந்த கோழிங்களை ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும். ஓகேவா? இப்போது காலை நேரத்தில் நீங்கள் கோழிங்களை திறந்து விடாமல் இருக்கணும் வெளியில். ஏன்னா நிறைய பேர் வந்து திறந்து விட்டு வளர்க்குறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக கோழிங்களை திறந்து விடக்கூடாது. அதாவது காலை நேரத்தில் திறந்து விடக்கூடாது. திறந்து விடணும்னா நைட்டு ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. நைட்டு மூடிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு திறந்து விடுற ஆள் ஒரு ஒம்பது மணிக்கு திறந்து விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஒரு குளிர் டைம் முடிஞ்சு வெயில் வந்து அந்த ஒரு சூடு கதவாக இருக்கும். அப்போ வந்து சளி வந்து கம்மியாகும், வராமல் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் திறந்து விடுறது இந்த மாதிரி கூண்டுல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அனல் ஏற்படுத்துறது அந்த மாதிரி செய்யுங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்கிற கோழிக்கு வந்துடுச்சு, மூக்கு அடைச்சிக்கிச்சு, மூக்கு ஓட்ட வழியாக அப்படி சளி ஒரு மாதிரி வரும். அதில் பார்த்தீங்கன்னா தீனி தின்னும் போது பார்த்தீங்கன்னா தீனி எல்லாம் மூக்கில் ஒட்டிக்கும். அது மூலியமாக மூக்கு அடைச்சிக்கிட்டு மூக்கு வழியாக மூச்சு விட முடியாமல் வாய் வழியாக விடும். சிலது பார்த்தீங்கன்னா தொண்டைக்குள்ள அந்த உள்ளுக்குள்ளே தலைக்குள்ளார அந்த நரம்பெல்லாம் மூடிட்டு அந்த அந்த ஒரு தொண்டை குழாய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மூடிச்சுனாக்கா மூக்கால் விட முடியாமல் வாயில் விட முடியாமல் அது ஒரு மாதிரி ச கத்தும், தின்ற தீனி ஒரு மாதிரி உதறும், நிறையா விஷயங்கள் செய்யும். நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்த உடனே இதுக்கு வந்து இந்த மாதிரி சீக்கு வந்துருச்சு போல இருக்குது, இது மாதிரி வந்துருச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம நிறையா பேருக்கு நாட்டு மருந்து தான் சொல்லிக் கொடுப்போம். நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு டைம் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நம்ம சொல்கிற விஷயங்கள் அந்த செடி இலை மூலிகை வந்து கிடைச்சிருக்கு, செஞ்சிருக்கிறீங்க, ட்ரை பண்ணி நிறைய சரியாக போயிருக்குது. ஓகேவா? சில பேருக்கு கிடைக்கல, அது மாதிரி எனக்கு அது தெரியாது, எங்கள் ஏரியாவில் அந்த மாதிரிலாம் கிடைக்காதுன்ற பேர் உங்களுக்கு அப்போ நம்ம வந்து இங்கிலீஷ் மருந்து தான் சொல்லுவேன், வேறு வழி கிடையாது. ஓகேவா? அதனால் வந்து ஒரு ஒரு டானிக் ஒன்று போடுறேன், ஃபோட்டோவை ஸ்டில்ல போடுறேன். அந்த டானிக் ஸ்டில்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான விஷயங்களை நீங்கள் அதை அதுலேருந்து பார்த்து எடுத்து டெய்லி, அதாவது ஒரு ஒரு உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெட்டக்கோழியாக இருக்கட்டும் சரி, சேவலாக இருக்கட்டும் சரி, விடைங்களாக இருக்கட்டும் சரி, சீக்கு வந்துடுச்சுனாக்கா அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா தீனி வைக்கிறத நிறுத்திடணும். அது சாப்பிட்ற தீனியை வந்து நிறுத்திடணும். நிறுத்திட்டிங்கனாவே அதுக்குள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தீனியை வந்து செரிக்க ஆரம்பிக்கும். செரித்து வெளியில் போய் வயிறு காலி ஆனாதான் நீங்கள் கொடுக்குற மருந்து வந்து அதுக்கு வேலை செய்யும். சப்போஸ் தீனி செரிக்காமல் ஸ்டக் ஆகி அப்படியே செரிச்சு செரிக்காமல் அப்படியே நின்று போச்சுன்னா அது வந்து கழிச்சலாக வரும், வெள்ளை கழிச்சலாக வரும், அது ஒரு சீக்காகி செத்துரும். அதனால் வந்து நம்ம அது வரைக்கும் லாஸ்ட் எண்ட் வரைக்கும் கொண்டு போகாமல் ஸ்டார்டிங்லேயே நம்ம தேவையான விஷயங்களை பண்ணிட்டோம்னா சீக்கிரம் வந்து குணப்படுத்தலாம். நம்ம கோழி நமக்கும் சேஃப்டி ஆகிடும், நம்ம கோழியை வந்து நம்ம அரிசியாக வச்சுக்கலாம். செத்து போச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து இந்த மருந்து பார்த்துட்டு அது பேர் போடுறேன். இங்கிலீஷ் மெடிசனில் நம்ம வந்து யூடியூப்பில் மென்ஷன் பண்ணுறது கூடாது, இருந்தாலும் உங்களுக்கு அது போடுறேன், இல்லைன்னா பேர் போடுறேன். எது உங்களுக்கு வருதோ அதை நீங்கள் எடுத்துன்னு போய் மெடிக்கலில் காட்டி வாங்கி சளி வந்த கோழிக்காக இருக்கட்டும் சரி, சளினால் சுணக்கமாக இருக்கிற கோழிக்காக இருக்கட்டும் சரி, தீனி தின்னுட்டு கத்துற அப்படி உதறிட்டு செய்கிற கோழியாக இருக்கட்டும் சரி, வாயால் மூச்சுற சரி, அதுங்களுக்கு கண்டிப்பாக காலையில், மதியானம், சாயங்காலம் மூணு வேளையும் முதல் நாள் கொடுங்க. ஓகேவா? கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். மறுநாள் அதே மாதிரி ரெண்டு வேளை கொடுங்க, காலையில் நைட்டு ரெண்டு வேளை கொடுங்க. அதிகமாக கொடுக்காதீங்க, அதுலேயே அளவு இருக்கும். அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அரை எம்எல் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுங்க. பெரிய கோழியாக இருந்துச்சுன்னா ஒரு எம்எல் கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா மூணு வாட்டி கொடுக்கும்போது அந்த மருந்து உடம்புல வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கோழி வந்து குணமாகி சரியாயிடும், சரியாயிடும், நல்லா ஃப்ரீ ஆகிடும். ஆனால் அந்த மாதிரி இருக்கிற கோழிக்கு நீங்கள் கண்டிப்பாக வாடியில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். வெளியில் திறந்து விட்டிங்கன்னா அதன் மூலியமாக உங்கள் வீட்டில் இருக்கிற கோழிங்களுக்கும் வேறு கோழிங்களுக்கும் அதே சீக்கு பரவ வரும். அதனால் வந்து தனியாக ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள், வாடியில் வச்சுருங்க. மறக்காமல் தீனியை வைக்காமல் வெறும் வயிறில் அதுக்குள்ளே இருக்கிற தீனி எல்லாத்தையும் செரிக்க வைங்க. சப்போஸ் சில பேருக்கு என்ன என் கோழிக்கு தீனியை செரிக்கலைன்னா அப்படின்னு சொல்லுவீங்க. செரிக்கலைன்னா இயற்கையாக ஜீரகம், பூண்டு, மிளகு, இஞ்சி இதை மூணுத்தையுமே வச்சு இடித்து கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து அதோட இறப்பை ஃபுல்லாக ஊற்றி விட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த தீனி செரிக்காத தீனி எல்லாமே வெளியில் வர வைக்கும். சப்போஸ் அப்படியே செரிக்கலைன்னான்னுவாங்க சில பேர், சரியாக ஊற்றாமல் செரிக்கலன்னுவாங்க. செரிக்கலைன்னா நேராக நம்ம குடிக்கிற பெப்சி, செவன் அப், ஸ்ப்ரைட் எதுவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அது ஊற்றி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள இருக்கிறது எல்லாமே செரித்து வெளியில் ஃப்ரெஷ் ஆகிடும். வயிற்றுல தீனி சி நிற்க செரிக்காமல் நிற்கிற கோழிங்களை காப்பாற்றணும்னா மொதல் அதுங்களுக்கு இருக்கிற தீனியை செரிக்க வைக்கணும். செரிக்க வைக்கிறதுக்கு தேவையான வைத்தியம் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அடுத்தது நீங்கள் கொடுக்குற எதுவாக இருந்தாலும் அதுக்கு வேலை செய்யும். ஓகே காய்ஸ், அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு தேவையான பேரை போடுறேன், அதை பார்த்து நீங்கள் எழுதி எடுத்துகிட்டு போய் மெடிக்கலில் காமிச்சு வாங்கி கண்டிப்பாக உங்கள் கோழிங்களை காப்பாற்றிக்கிங்க. ஓகே காய்ஸ், பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.